இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்திருக்கும் நிலையில் இரு நாடுகளும் பொறுப்பான முறையில் தீர்வு காண வேண்டும் என்று அமெரிக்காவும் சீனாவும் வலியுறுத்தியுள்ளன.
பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், துணை அதிபர் JD வான்ஸ் ஆகியோர் கண்டனம் தெரிவித்தனர். அதே சமயம் பாகிஸ்தான் குறித்து அவர்கள் எந்த கருத்தையும் கூறவில்லை. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் சூழலை அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுடனும் தொடர்பில் இருந்து வருவதாகவும் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதை அமெரிக்கா ஊக்குவிப்பதாக அறிக்கை ஒன்றில் கூறப்பட்டுள்ளது. தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிப்பதுடன் இந்த விவகாரத்தில் இந்தியாவின் பக்கம் இருப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானும் பதற்றத்தை தணிக்க கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஹியூ ஜியாகுன் கேட்டுக்கொண்டுள்ளார். பெஹல்காம் தாக்குதல் குறித்து பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்துவதை வரவேற்பதாகவும் இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைகளை பேசி தீர்க்க வேண்டும் என்றும் சீனா வலியுறுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்றத்தை தணிக்க இரு நாடுகளின் தலைவர்களுடன் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதனிடையே பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து தவறான தகவல்கள் மற்றும் பிரிவினையை தூண்டும் வகையிலான கருத்தை பரப்புவதாக கண்டறியப்பட்ட பாகிஸ்தானைச் சேர்ந்த 16 யூடியூப் சேனல்களை மத்திய அரசு தடை செய்துள்ளது. Dawn News, Samaa TV, ARY News, Bol News, Suno News, Geo மட்டுமன்றி முன்னாள் Cricket வீரர் சோயப் அக்தர், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோரின் யூடியூப் சேனல்களும் தடை செய்யப்பட்டுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.